செயினை வேணும்னா.
ஐயோ ஐயோ ஐயோ. காலையிலே நீங்கள் ஆண்டி பற்றி பேசும்போது நினச்சேன்டா உங்களுக்கு எல்லாம் ஆஃப் ஆயிரும். பார்த்து செயின் தட்டிட்டு பைக்கை செயின் தட்டிட்டு மக்களே, இனிமே உங்க எங்கேயும் போக முடியாது, தள்ளிக்கிட்டு தான் போகணும்.
என்ன பண்றது வாழ்க்கை.
சரி ரைட்டு, இந்த வண்டி இங்கே போட்டு அந்த பைக்கை எட்டு போய் நம்ம புல்லட் எடுத்துருவா.
ஏன் ஏன் அப்படி?
இந்த வண்டி எங்க போட்டுட்டா?
இது கடை கட்டினா யார் எடுக்க போறா?
ஆ,
செயின் தட்ட வண்டி யார் தள்ளிட்டு போக போறா?
இருந்தாலும் யாரும் எடைக்கு போட்டா கூட
அது போட்டா போட்டு போறாங்க. நம்ம சாவி விட்டு போயிருவோம்ல, திரும்பி வரும்போது எடுத்துக்கலாம்.
பேரிச்சம்பழத்துக்கு தூக்கி கொடுத்துட்டாங்கன்னா.
திரும்பி வரும்போது எடுத்துக்கிறான்டா. இங்க பாரு, இந்த நம்பர் பிளேட்டை பார்த்தோன்னே தொட மாட்டாங்கடா. TN 65 PV 6634 சொன்னா கரும்பு தண்ணி சொல்லி அப்படி பத்திரி தள்ளி போகும் எல்லா வண்டியும்.
டேய், உன்னைய பார்த்து யாருமே பதற கூட மாட்டாங்க. நீ ஏன் அப்படி நினைச்சுக்கிறதா?
ஐ, ஐ.
மாப்பிள்ள இந்த வண்டி இதே இடத்துல நிக்கலன்னு என்ன சொல்றோம்.
என்ன சொல்றது?
இப்படி குறுக்கண்டா கூட ஒதுங்கி போவாங்கடா.
டேய், குறுக்க நின்றா
இப்ப குறுக்கடி பாட்டினா ரோடுல இறங்கி பள்ளத்துக்கு ஓடி போவாங்க. அப்படி ஆள் நான் இங்க அவ்வளவு பெரிய டான்றா நானு.
நீயே நினைச்சு என்ன டானு?
இந்த கேளு மாப்பிள்ளைகிட்ட கேளு, மாப்பிள்ளை இன்னைக்கு எவனா ஊன்னு சொல்லிருக்கானான்னு கேளு.
ஆ ஆமாங்க ஆமாங்க ஆ ஆமாங்க.
உனக்கு ஏத்த ஜால்ரா. என்ன இப்படி வச்சுக்கிட்டு நீ ஊருக்குள்ள பெரிய ரவுடி ரவுடின்னு சொல்லிட்டு இருக்க.
மாப்பிள்ள நமக்கு நாம தான் ப்ரொமோஷன் பண்ணணும், புரியுதா?
நமக்கு நம்ம தான்
சரி
நம்ம தான் நம்ம பெரிய ஆள் சொல்லிக்கிறணும், எவனும் சொல்ல மாட்டான், புரியுதா?
அப்படின்னு சொல்லி நம்மளே சந்தோஷப்பட்டுக்கணும்.
பாவா பாவா பாவா, இங்க வாரு, இங்க வாருங்க.
நம்மளே சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதான். இப்படிதான் மக்களே, நாங்களே சொல்லிக்கிறோம், நாங்களே சந்தோஷப்பட்டுக்கிறோம்.
காலையில 7 மணிக்குள்ள டீ வடை சாப்பிடணும்னு ஆசைப்பட்டேன். மணி 8 மணி ஆயிருச்சு.
ஏய் தயவு செய்து வண்டி எடுத்து போடா, அந்த வண்டியை போடா.
வண்டியை விட்டு அந்த வண்டியை எடுத்து அந்த புல்லட்டு முடியல, குளிருது, தூக்கி தூக்கி அடிக்குது.
போய் நீ தான் புல்லட் ஸ்டார்ட் பண்ண போய் எடுத்து ஓடு ஓடு போ.
குமார பொண்டாட்டி இது போக பொண்டாட்டியா? ஆனா வண்டி நல்லா அகலமா இருக்கு, பயிர் சிறுசா இருக்க பாத்துடா. இப்ப புரியுதா மாப்பிள்ள? ஏறு முள்ளு ஏறுன்னு சொன்னா இருக்குடா, கீழே முள்ளு இருக்கும்.
இறங்கிட்டான்.
புரியுதா? பாத்து பாத்து.
ரைட்டு பரவாயில்ல. இன்னைக்கு எவன் மூஞ்சில முடியாத காலைல வந்தோன்னு உன் மூஞ்சில. ஏன் மாப்ள வண்டி வந்து ஃபெயிலியர் மாடலில் இருக்குமோ?
ஏன் மாப்பிள்ள அப்படி சொல்ற?
இல்லை அன்னைக்கும் செயின் தட்டுச்சு, மறுபடியும் இன்னைக்கும் செயின் தட்டி இருக்கு.
மாப்பிள்ள ஒரு விஷயம் தெரியுமா?
சொல்லு.
வண்டி எடுத்து 2 வருஷம் ஆயிடுச்சு.
2 வருஷம் ஆயிட்டா?
ஆமா மாப்பிள்ள, என்ன முந்தானத்தை எடுத்துட்டு வந்து இன்னைக்கு செயின் தட்டின மாதிரியே பேசுற?
சரி நாள் போகிறது வரலண்ணா,
நாள் பூரா தெரில மாப்பிள்ள. அச்சு எல்லாரும் செஞ்சுட்டு இருந்தானுங்கல்ல.
அதனால தெரியும் டைம் போனதே தெரியல.
செய்வன பெருசு இல்லை மாப்பிள்ள.
ரொம்ப பெருசாக 2 வருஷம் ஆயிடுச்சு அதை கடந்து வர்றதுக்கு.
ஆ
ஆயிடுச்சு. மக்கள் முன்னாடி மீடியாவில் மூஞ்சியை காட்டுறதுக்கு 2 வருஷம் ஆயிருக்கு நமக்கு. எங்கே போனால் ஏது போனோன்னு தெரியிற ஆளுக்கு அப்புறம் இப்போ தான் டேய் என்னடா இங்கே இருந்தா புத தோண்டி வெளியே வந்தா அப்படின்ற மாதிரி இருக்கும். என்ன நடந்துன்னு சொல்லிட்டு 2 வருஷம் கழிச்சு சொல்கிறேன் நான் இனிமேல். ஏன்னா இப்போ வந்து நாங்கள் பீக் ஆக மாட்டோம், எப்படி ஒரு 2 வருஷம் கழிச்சு பீக் ஆகிருவோம். அப்போ சொல்கிறேன் அந்த 2 வருஷம் என்னாச்சுன்னு சொல்கிறது, அந்த 2 வருஷம் கழிச்சு சொல்கிறேன்.
பீக்குன்னு இல்லை மாப்பிள்ள, இப்ப மக்கள்லாம் மறந்துட்டாங்க நம்மளை.
புதுசாக மக்கள்,
ஆ புதிய மக்களுக்கு நம்ம தெரியப்படுத்துறோம், அவ்வளவுதான்.
அவ்வளோதான்.
நாங்களும் ஒரு ஆள் இருக்கோம் அப்படின்ட்டு
இருக்கோம், வருவோம்.
எங்களால முடிஞ்ச மாதிரி ஃபன் பண்ணிக்கிட்டே இருப்போம்.
சிரிக்க வைக்கிறது தான் எங்களோட இது. டீ வந்துட்டாங்க அதுக்குள்ள
உங்களை குசியாக்கிட்டே இருப்போம். வந்துட்டானுங்களா?
வந்துட்டாங்க, வந்து ஆனந்தனே. ஆமாம்
வாங்க வாங்க வாங்க.
சரி வாங்க போவோம், வாங்க போவோம், டீ குடிக்க போவோம். இது எப்படியே சாவியோட வச்சுட்டு வந்துடணும் மாப்பிள்ள.
மாப்பிள செயினை வேணும்னா.
ஐயோ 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 ஐயோ.
பிடிக்கடா வண்டியை பிடிக்கடா.
ஏய் ஏன்
இப்படியாடா சாப்பிடுங்க.
லே வண்டி ஓரமா வைக்கலாம்னு பார்த்தா
வண்டி தான் கருமசு வண்டி நடு ரோட்ல இருந்தா கூட ஒதுங்கி போவேன்டா.
அதுக்காக வர்றவங்க டிஸ்டர்ப் பண்ண கூடாது மாப்பிள்ள. நீ வேற,
டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதா? ஏன் அந்த
நம்ம ஒரு வேகமாக தான் பேசுவோம், அதுக்காக அப்படியே நடந்துக்கிடுவோம்.
தூக்கு
தூக்குங்க
ஐயோ
வெங்காயம் காலையில என்னென்ன வேலையெல்லாம் பாத்துற.
ஆண்டிய நினைங்க, ஆண்டிய நினைச்சு தூக்குங்க.
இரு வரேன்
தூக்குடா தூக்கு
ஆன்ட்டி
இரு. அவன் வேற ஆண்டியா.
தூக்கு. நீ காலையிலே ஆண்டி ஆண்டி சொல்லும் போதே எங்களுக்கு அண்டி கிழிஞ்சிரு போல இன்னைக்கு.
நீங்கெல்லாம் இதவே தூக்க முடியல, இதுல வேற கல்யாணம் வேற பண்ணிட்டாங்க. என்னத்த சொல்றது, வெளியில சொல்லாதங்க கல்யாணம் முடிஞ்சுன்னு.
கல்யாணம் பண்ணி சாதனையெல்லாம் முடிஞ்சுல விட்றா.
இல்லையோ? சரி வாங்க போ, வாங்க போ.
கல்யாணம் பண்ணி கல்யாண சாதனையெல்லாம் முடிஞ்சிருச்சுல, இன்னும் அதை பத்தி பேசி என்ன ஒண்ணு?
ஆமாம் டீ குடிக்க போ. கொத்துங்கிளி இங்கிருக்க, ஓ கோப்பலம் அங்கிருக்கு.
ஏய் சொல்லவா வாடா புல்லோட்டுல.
லே இன்னுமாடா குளிர போகுது.
வண்டி ஓட்டலாம் என்னடா, ஏன்டா இப்படி பண்றீங்க?
நல்லதா.